அனைவர்களுக்கும் வணக்கம். நவகிரக கருப்புசாமி நல்லாசி அனைவர்களுக்கும் கிடைக்கட்டும். நம்மளுடைய பதிவு இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா சங்கடங்களை போக்கும் சங்கடகர சதுர்த்தி வலம்பரி ராஜகணபதி அப்படிங்கும்போது பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொரு பதிவும் மக்களுக்கு பயனுள்ள பதிவுகளாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம பதிவு போடுறோம். அப்படிங்கும்போது எதற்காக பதிவு அப்படிங்கும்போது பார்த்திங்க அப்படின்னா ஒரு மக்களுக்கு ஒரு யூஸாக இருக்கணும். இதை பார்த்து ஒரு 4 பேர் பயனடைஞ்சாங்க அப்படின்னா அவங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துனுச்சு அப்படின்னா மிகப்பெரிய அளவுக்கு அந்த கடவுளுடைய அருள் பெற்றாங்க அப்படின்னா அது மிகப்பெரிய இந்த பதிவு போட்டவருக்கு நன்றி. அதற்காக தான் இந்த பதிவு. இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து மாதத்தில் 15 திதி, அமாவாசையிலிருந்து பௌர்ணமி வரைக்கும் 15 திதி, பௌர்ணமியிலிருந்து அமாவாசை வரைக்கும் 15 திதி. இந்த 15 திதி எதற்காக அப்படின்னா ஏதாச்சும் ஒரு திதியை பிடிச்சி நாம் கஷ்டத்துலேயும் துன்பத்துலேயும் துயரத்துலேயும் இருப்போம். அப்போ அதிலிருந்து நம்ம மீண்டு வெளியே வர்றதுக்கு ஒரு எளிய பரிகாரமாக நாம் செஞ்சுக்கலாம். இப்போ அமாவாசை அப்படின்னா பெரியவங்களுக்கு நாம் வந்து பார்த்திங்கன்னா ஆற்றுல, குளத்தில், கிணத்து மேட்டில் அப்படிங்கிறது பெரியவங்களுக்கு திதி கொடுத்து இறைவனுடைய குலதெய்வத்தோடைய அருள் பெற்று மேல் நிலைமைக்கு வரலாம். அதே பௌர்ணமி அப்படின்னா குலதெய்வத்தோடைய அருள், இஷ்ட தெய்வத்தோடைய அருள், சிவபெருமானுடைய கிரிவலம், இந்த மாதிரியான விஷயங்களை பண்ணி நாம் அதிலிருந்து பெற்று வெளியே வரலாம். அதே வந்து பார்த்திங்க அப்படின்னா சதுர்த்தி அப்படின்னா சங்கடகர சதுர்த்தி, சதுர்த்தின்னு ரெண்டு வரும். அப்போ விநாயகர் பெருமானை பிடிச்சி எளிமையான முறையில் அவரை காதத்தை நம்ம வச்சு ஒரு அரும்புல் வச்சு வழிபாடு பண்ணோம்னா அவரை இருந்து நமக்கு என்ன கோரிக்கையோ அந்த கோரிக்கை நமக்கு நல்லபடியாக நடக்கும். அப்போ அதிலிருந்து நம்ம எளிமையாக வெளியே வந்துடலாம். அதே வந்து பார்த்திங்கன்னா அஷ்டமி அப்படின்னா பைரவரை பிடிச்சி நம்ம வந்து மேல் நிலைமைக்கு வந்துடலாம். அதே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சதுர்த்தி முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பஞ்சமி அப்படின்னு வரும். பஞ்சமி வராகியை பிடிச்சி என்ன தொழில் செஞ்சாலும் சரி, பஞ்சமியில் ஒரு காரியத்தை நம்ம ஆரம்பித்தோம் அப்படின்னா நமக்கு மிகப்பெரிய அளவுக்கு வெற்றி கிடச்சிரும். அதனால் ஒவ்வொரு தெய்வத்துக்கும் ஒவ்வொரு நட்சத்திரம் வரும். முருகனை பிடிக்கலாம், விநாயகரை பிடிக்கலாம், அம்பாளை பிடிக்கலாம். 27 நட்சத்திரங்களும் 12 ராசியும் உள்ளடக்கியது தான் ஒரு இந்த உலகம். அந்த உலகத்தில் இருக்கக்கூடியது விநாயகர் பெருமான் முதன்மையான கடவுள். அதனால் முதன்மையான கடவுளை வந்து நாம் வந்து தொட்டோம் அப்படின்னா நம்ம மேன்மை நிலைக்கு வரலாம். எந்த ஒரு செயல் செய்ய போனாலும் நம்மளுடைய விநாயகருடைய அருளும் அனுகிரகமும் இல்லாமல் செய்ய முடியாது. அதுலேயும் எளிமையாக மஞ்சள் பிள்ளையார் வந்து பிடிச்சி வச்சா கூட நமக்கு உறுதியாக வந்து மிகப்பெரிய அருள் நமக்கு கொடுத்துருவார். அதனால் விநாயகருடைய அருளும் கிடைக்கட்டும், குலதெய்வத்துடைய அருளும் கிடைக்கட்டும். இந்த பதிவு எதற்காகனா இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொரு ஆண் தெய்வம் பெண் தெய்வம் அப்படின்னா ஒரு பெண் ஆண் அப்படின்னு இருக்கிறாங்க அப்படின்னா உங்களுடைய குலதெய்வம் ஆண் தெய்வமாக இருந்தால் பார்த்திங்க அப்படின்னா அமாவாசை அன்னைக்கு பெண் தெய்வமாக இருந்தால் அமாவாசை அன்னைக்கு வழிபாடு பண்ணுங்க. ஆண் தெய்வமாக இருந்தால் பௌர்ணமியில் வழிபாடு பண்ணுங்க. அதுலேயும் குறிப்பாக பர்டிகுலராக அப்படிங்கும்போது பெண் தெய்வம் அப்படின்னா அந்த 10 தேங்காய், 10 தேங்காயை வந்து ரெண்டாக உடைச்சிங்கன்னா 10 மூடி ஆயிரும். அதில் 9 மூடியில் வந்து நெய் ஊற்றி விளக்கு ஏற்றுங்கள். 48 மாதங்கள் செய்யுங்க பாருங்கள். இல்லைன்னா 48 வாரங்கள் செய்யுங்க. அப்படி செய்யும் போது பார்த்திங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள் ஏற்படும். பெண் தெய்வமாக இருந்தால் பௌர்ணமியில் உறுதியாக அந்த பரிகாரத்தை செய்யுங்க. அதே மாதிரி ஆண் தெய்வம் அப்படின்னா அமாவாசை அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா தேங்காயை 5 தேங்காயை உடைச்சிங்கன்னா 10 மூடி ஆயிரும். அதில் 9 மூடியில் நெய் விளக்கு போட்டு வழிபாடு செய்யுங்க. ஒற்றை கோரிக்கை, உங்களுடைய கோரிக்கை அனைத்தும் மிகப்பெரிய அளவுக்கு சரியாகும். அதே விநாயகர் பெருமானுக்கு 48 வாரங்கள் அதே மாதிரி நெய் விளக்கு போட்டிங்க அப்படின்னாலும் மிகப்பெரிய அளவுக்கு வெற்றியாளராக மாறலாம். அதே மாதிரி முருகனுக்கு உங்களுக்கு என்ன தேவையோ எந்த தெய்வமோ அந்த தெய்வத்துக்கிட்ட ஒற்றை கோரிக்கையாக 48 வாரம், 48 மாதம், 48 வாரங்கள், மாதங்கள் இதில் செய்து உங்களுடைய கோரிக்கையை எதுவாக இருந்தாலும் சரி அது முழுமையாக வெற்றியாக வரும். நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள் வரும். என்னுடைய பேர் பெரிய கருப்புசாமி. அருள்வாக்கு அனைத்து வகையான பரிகார பூஜைகள் நாங்கள் செய்து தருகிறோம். என்னுடைய ஃபோன் நம்பர் 8489173228. எங்களுடைய நவகிரக கருப்புசாமி கட்டுமான பணிகள் நடந்து கொண்டிருப்பதனால் உங்களால் முடிஞ்ச உதவிகள், பொருளோ பணமோ செங்கலோ சிமெண்டோ உங்களால் முடிஞ்சதை கொடுக்கலாம். முடியாதவர்கள் தொண்டு செய்யலாம். முடியாதவர்கள் நேரில் வந்து கூட கோயிலை பார்த்துட்டு உங்களால் முடிஞ்சதை செய்யுங்க. நன்றி, வணக்கம், மகிழ்ச்சி.